வணக்கம், நாங்கள் சுய உதவிக்குழுவின் வழக்கமான சந்திப்பு உறுப்பினர் பரிவர்த்தனையில் நுழைகிறோம். இதில் நாம் கட்டாய சேமிப்பு மற்றும் கடன் திருப்பிச் செலுத்தும் பதிவை உள்ளிட்டுள்ளோம். மற்ற ரசீது மற்றும் பிற பணம் செலுத்துதல் பற்றி தெரிந்து கொள்வோம். இது உறுப்பினர் பிற ரசீது மற்றும் கட்டணம். இந்த கூட்டத்தில் உறுப்பினரிடமிருந்து ஏதேனும் ரசீது பெறப்பட்டிருந்தால் நீங்கள் அதை உள்ளிடலாம். மூன்று புள்ளிகளை கிளிக் செய்து ரசீதை சேர்க்கவும். வகையை பொறுத்தவரை பங்கு மூலதனம், பிற சேமிப்பு, வில் முதலீட்டிற்கான உறுப்பினர்களின் பங்களிப்பு, உறுப்பினர் கட்டணம் மற்றும் அபராதம் ஆகியவை உள்ளன. தண்டனையை ஏற்றுக்கொள்வோம். இன்றைய கூட்டத்தில் அனிதாவிடமிருந்து 20 ரூபாய் அபராதமாக பெற்றுள்ளோம். சுய உதவிக்குழு பணத்தை பெற்றுள்ளது. நாங்கள் தரவை சேமிப்போம். தரவு வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது. நாம் ரொக்கமாகவோ அல்லது வங்கியிலோ பதிவு செய்யும் போதெல்லாம் நமது வங்கி இருப்பு மற்றும் ரொக்க இருப்பு அதிகரிக்கும். எனவே நாங்கள் ரொக்கமாக உள்ளீடுகளை செய்ததால் எங்கள் ரொக்க இருப்பு அதிகரித்துள்ளது. அடுத்து போகலாம். உறுப்பினர் பரிவர்த்தனையிலேயே நீங்கள் ரசீதை இப்படித்தான் உள்ளிடலாம். பிற கட்டணங்களுக்கு அம்புக்குறியை கிளிக் செய்யவும். உறுப்பினரை கிளிக் செய்யவும். பிளஸ் பட்டனை கிளிக் செய்யவும். உறுப்பினர் பெயர்
அனிதா பபிதா
செய்வோம். கட்டண வகையில் மானிய, நன்கொடை அல்லது ஈவுத்தொகை செலுத்துதல் என இரண்டு செயல்கள் மட்டுமே உள்ளன. நாம் லாபத்தில் ஏதேனும் பங்கையோ அல்லது மானியத்தையோ வழங்கினால் அப்போதுதான் நாம் ஒரு பதிவை செய்ய வேண்டும். இந்த வழக்கமான கூட்டத்தில் அவரது பதிவு செய்யப்படாவிட்டால் நீங்கள் இந்த பதிவை செய்ய வேண்டிய அவசியமில்லை. வழக்கமான கூட்டத்தில் செய்யப்படும் அதே பதிவை நீங்கள் செய்ய வேண்டும். அடுத்த தாவலுக்கு செல்வோம். அடுத்த தாவல் கடன் கோரிக்கை. நீங்கள் கடன் கோரிக்கையை உருவாக்கும் போது மட்டுமே கடனை வழங்க முடியும். இன்றைய கூட்டத்தில் யாராவது உறுப்பினர் கடன் கோரியிருந்தால் பிளஸ் பொத்தானை கிளிக் செய்து உறுப்பினரின் பெயரையும் முன்மொழியப்பட்ட தொகையையும் தேர்ந்தெடுக்கவும். அவர் 1,00,000 ரூபாய் கேட்கிறார். 1,00,000 ரூபாய்க்கான கடன் காலம் என்னவாக இருக்கும்?
20. வகை.
இந்த கோரிக்கை 3 மாதங்களுக்கு எவ்வளவு காலம் செல்லுபடியாகும் என்பது வரை இந்த கோரிக்கை செல்லுபடியாகும். இது அக்டோபர் 1 தேதி வரை செல்லுபடியாகும். நாங்கள் அதை சேமிப்போம். இந்த வழியில் உங்கள் கடன் கோரிக்கை செய்யப்படும். நாங்கள் உறுப்பினரின் கடன் கோரிக்கையை விடுத்துள்ளோம்.
நன்றி.